அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறு. Navukkarasar. நாவுக்கரசர் சைவ நெறியை சார்ந்ததை அறிந்த சமணர்கள் முதலாம் மகேந்திர பல்லவனை அடைந்து கோள்பல கூறி அவன் மூலம் நாவுக்கரசருக்கு சொல்லொணா துன்பங்களை கொடுக்கிறார்கள். நம்மை மன்னன் அழைத்து வரச் சொன்னதாக அமைச்சர் முதலியோர் வந்து கூறிய பொழுது, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணியறியும் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை நாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்கவென் குலையோர் காதில் கோமார்க்கே நாமென்றும் மீளாலாய் கொய்மலர்ச்சேவடி இணையே குறுகினோமே. மன்னன் நாவுக்கரசரை சுண்ணாம்பு நீற்றறையில் இட்டு வாட்டிய பொழுது அவர் பாடுகிறார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று தொடங்கும் பதிகத்தை பாடி அதனுள் இனிதே இருந்து வெளிப்போந்தனர் என்பார். இறுதியில் மன்னனே மனமாறி சிவநெறியில் சேர்ந்தான். இங்ஙனம் பாண்டிய மன்னனை திருஞான சம்பந்தர் சிவநெறிக்கு மாற்றியதால் தமிழகம் சமணத்தின் செல்வாக்கை விட்டு சிவநெறி நோக்கி திரும்பிய காலம் இதுவாகும். தலந்தோறும் சென்று தாளத்தோடு பாடல்களை பாடி இசைத்து வழிபட்டமையால் மக்கள் அனைவரும் சைவத்தை சார்ந்து அணிதிரளலாயினர். சம்பந்தரை விட வயதின் மிக மூத்தவர் நாவினுக்கு அரசர். அதனால் சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டவர். நாவுக்கரசர் என்பது இறைவன் அழைத்த பெயராகும். 81 ஆண்டுகள் வாழ்ந்த இப்பெரியவர் தமிழகத்தின் தலை விதியை முதன் முதலாக மாற்றி அமைத்தவர். சமணமும் பௌத்தமும் செல்வாக்கு பெற்று திகழ்ந்ததால் அச்சமயம் சார்ந்த பிற மொழிகள் மேலோங்கி நின்றன. தமிழர் பழக்க வழக்கம் பண்பாடு யாவும் மறக்கப்பட்டன. இந்நிலையில் அப்பரும் சம்பந்தரும் ஊர் ஊராகச் சென்று தமிழோடு இசைபாடி மக்களை திரட்டி வழிபாடு தமிழர் பண்பாடும் அழியாமற் காக்கவும் உதவின. கையில் உழவார படையேந்தி பாழடைந்த கோயில்களை எல்லாம் துப்புரவு செய்யவும் செப்பனிடவும் புறப்பட்டார் அப்பரடிகள். அப்போதைய மக்களும் ஆள்வோரும் அவர்களை பின்பற்றியதால் நாடு மலர்ச்சி பெற்றது. அப்பருடைய பாடல்களில் இத்தொண்டுள்ளத்தையும் அனுபவ முதிர்ச்சியையும் காணலாம்.
நங்கடம்பனை பெற்றவன் பங்கினன் தென்கடம்பை திருக்கரம்பை கோயிலான் தங்கடன் அணியோனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற ஒரு பாடலை பாடுறார். என்னும் திருக்கடம்பூர் பதிகம் அவருடைய தொண்டுள்ளத்தை விளக்குவதாகும். சங்ககால அகத்துறைகள் போல காதல் உணர்வுடன் கூடிய புனைவும் பாடல்கள் உள்ளத்தை தொடுவன. அப்பரடிகள் அதற்கும் தோற்றுவாய் செய்து பாடிய பாடல்கள் பல உள. அவற்றுள் திருவாரூர் பதிகம் விளக்கும் புனைவு ஒன்று முதன்மையானது, தலைமையானதும் கூட. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டான் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமங்கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன்தாளே என்று இப்படி ஒரு பாடலை பாடுகிறார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன்தாளே. அப்பரடிகள் 49,000 பாடல்களை பாடினார் என்பர். ஆனால் இன்று 313 பதிகங்களே கிடைக்கின்றன. தாண்டகம் என்ற விருத்த வகையையும் பாடியதால் தாண்டக வேந்தர் என்று போற்றப்பட்டார். இவர் பாடல்கள் 4, 5, 6ஆம் திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு ஒன்றின் மூலம் மகேந்திர போத்தரையனை அவர் மதம் மாறிய செய்தி அறியப்படுவதால் அவருடைய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு என்பது தெளிவு. சுந்தரர் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் அந்தணர் மரபில் சடையனார்க்கும் இசைஞானியார்க்கும் மகனாக பிறந்தார். அவரை நரசிங்க முனையரையர் என்ற மன்னர் எடுத்து வளர்த்தார். முதற்கண் திருவெண்ணை நல்லூரில் மணமேடையில் சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டார். இறைவன் இவர் தமக்கு வழியடிமை என்று கூறி நிறுவினான். பின்னர் இவர் திருவாரூரில் கணிகையர் குல பரவையாரையும் திருவொற்றியூரில் வேளாளர் குல சங்கிலி நாச்சியாரையும் மணந்து கொண்டார். இறைவனை தம் தோழனாக எண்ணி தமக்கு வேண்டியவற்றை கேட்டு பெற்றுக்கொண்டார். மகிழ்ச்சியோடு இன்ப வாழ்வு நடத்தி இறையன்புக்கு பாத்திரமானார். தம்பிரான் தோழர், நாவலூரார், வன்தொண்டர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார்.
இறைவனை பித்தா பிறைசூடி என பாடத் தொடங்கினார். இவர் பாடல்களால் இயற்கை வர்ணனைகளும் வரலாற்று செய்திகளும் நாடு நகர் பற்றிய குறிப்புகளும் மிகுதி என்பர். அவை 7ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளன. அவர் பாடியனவாக கருதப்படும் 38,000 திருப்பாடல்களில் இன்று 1026 பாடல்கள் அடங்கிய 100 பதிகங்களே கிடைக்கின்றன. இவர் காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டு என்பது பலரின் கருத்தாகும். இவர் மன்னர்களை பாடுவதை விடுத்து இறைவனை பாட வருமாறு புலவர்களை அழைக்கின்றார் சுந்தரர். மிடுக்கிலாதனை வீமனே விரல் விசயனே வில்லுக்குவனென்று சொடுக்கிலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. பொடிக்கொள் மேனியம் புண்ணியன் புகழுரை பாடுமீன் புலவேர்கால். அடுக்கு மேலமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. இதில் சங்ககால வள்ளல்கள் பாரி பற்றிய குறிப்பும் இருத்தல் காண முடிகிறது. வன்தொண்டர் என்பதற்கேற்ப தம்மோடு வாழக்கூடிய இறைவனை பித்தா என தொடங்கி பாடும் இவரது திருவெண்ணை நல்லூர் பதிகம் சிறப்பானது. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அப்படின்னு பாடுறாரு. அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. இறைவனை சமமாக பாவித்து நகைச்சுவை கலந்து இவர் பாடும் மரபு பிற நாயன்மார்களிலிருந்து வேறுபட்டதாகும். உம்மையே நம்பியிருப்பவர்களையே மோசம் செய்கிறீரே, மதியுடையவர் போல் நடந்து கொள்ளவில்லையே, ஆபத்து காலத்தில் உம்மை ஒத்தி வைத்து கடன் பெற்று உண்ண முடியுமா என கேட்கும் அளவு இவருக்கு ஆண்டவனிடம் உரிமையுணர்வு வாய்த்திருந்தது. திருவோண காந்தன் பாடல்களில் இதை காணலாம். பெற்ற போழ்தும் பெறாத போழ்தும் பேணி உம்கழல் ஏத்துவார்கள், மற்றோர் பற்றிலர் என்றிறங்கி மதியுடையவர் செய்கை செய்யீர், அற்ற போழ்தும் அளந்த போழ்தும் ஆவதற்கால தடிகேள் உம்மை ஒற்றி வைத்திங்கு உண்ணலாமோ ஓண காந்தல் தனியுளீரே. இவர் பாடிய திருத்தொண்ட தொகையை நம்பியாண்டார் நம்பியாலும் சேக்கிழாராலும் முறையே திருத்தொண்டர் திருவந்தாதியும் திருத்தொண்டர் புராணமும் பாட காரணமாயிற்று. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் மரபில் வந்த பெண் ஒருவரால் தேவாரம் பன்னடைவு செய்யப்பட்டதென்பர். அடுத்ததாக மாணிக்க வாசகரை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.